கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளிப்படுத்துதல் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் இரண்டாம் வசனத்தில், அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் பனிரெண்டு நட்சத்திரமுள்ள கிரீடமும் இருந்தன. அவள் கர்ப்பவதியாய் இருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த வசனத்தை வாசித்ததும் நம்முள் சில கேள்விகள் எழும். சூரியனை தன் வஸ்திரமாக அணிந்திருக்கும் ஸ்திரீ யார்? அவள் சிரசில் இருக்கும் பனிரெண்டு நட்சத்திரமும் பாதங்களின் கீழே இருக்கும் சந்திரனும் எதை குறிக்கிறது? அவள் பெற்ற ஆண் பிள்ளை யார்? வனாந்தரத்திற்கு ஏன் ஓடி போகிறாள் என்ற கேள்விகள் நம்முள் எழும். இந்த கேள்விகளுக்கான பதிலை இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். முதலாவது, சூரியனை தன் வஸ்திரமாக அணிந்திருக்கும் ஸ்திரீயை குறித்து சில கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. அந்த ஸ்திரீயை இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாள் என்று சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் அது உண்மை கிடையாது. அந்த ஆண் குழந்தை இயேசுதான் குறிக்கும். ஆனால் அந்த ஸ்திரீ மரியாள் கிடையாது. வெளிப்படுத்துதல் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் ஸ்திரீ வனாந்தரத்திற்கு ஓடி போனாள் என்று சொல்லப்பட்டுள்ளது. வேதாகமத்தில் மரியாள் வனாந்தரத்திற்கு ஓடி போனதாக ஒரு வசனம் கூட நம்மளுக்கு சொல்லவில்லை. ஸ்திரீ வனாந்தரத்துக்கு ஓடி போகிறதாய் சொல்லப்படுவது இயேசுவின் ரகசிய வருகைக்கு பின் அந்திக்கிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் நடைபெறுகிறதாக இருக்கிறது. அப்படியெனில் அந்த ஸ்திரீ மரியாள் அல்ல. அடுத்ததாக சிலர் அந்த ஸ்திரீ என்று சொல்லப்படுவது தேவ ஆலயத்தை குறிக்கிறது என்று கருதுகிறார்கள். ஆனால் சபையும் அது குறிக்காது. ஏனெனில் இயேசு ரகசிய வருகையில் தமது சம சபையாகிய மணவாட்டியை அழைத்து கொண்டு போய்விடுவார். அதன் பின்புதான் உபத்திரவ காலம். சபை என்பது கட்டிடத்தை குறிக்கும் சொல் அல்ல. தேவனை தேடி கூடுகிறவர்கள்தான் சபை. அப்படி இருக்க ஸ்திரீ தேவாலயத்தை குறிக்காது. சபை இயேசுவை பிறப்பிக்கவில்லை, இயேசுதான் சபையை பெற்றார். அதனால் ஸ்திரீ என்பது சபையை குறிக்காது. அடுத்ததாக யார்தான் அந்த ஸ்திரீ என்றால், அந்த ஸ்திரீ என்பது இஸ்ரவேல் தேசம் ஆகும். வேதாகமத்தில் இஸ்ரவேலை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி சியோன் குமாரத்தி, எருசலேம் குமாரத்தி என்று அநேக வசனங்கள் உள்ளது. அந்த ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்ததாகவும் சந்திரனை பாதங்கள் கீழ் வைத்திருப்பதாகவும் பனிரெண்டு நட்சத்திரங்களை சிரசின் மேல் இருப்பதாகவும் வேதம் கூறுகிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் யோசேப்பு தன் கனவை சகோதரனிடத்தில் அறிவிக்கிறார். நான் ஒரு சொப்பனம் கண்டேன், சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றார். யாக்கோபு யோசேப்பிடம், நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன? நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்க வருவோமோ என்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்திலிருந்து நன்றாக தெரிகிறது, பனிரெண்டு நட்சத்திரம் என்பது பனிரெண்டு கோத்திரங்கள், சூரியன் என்பது யாக்கோபின் வம்சம், ஸ்திரீ என்பது இஸ்ரவேல். அதனால் தான் சூரியனை அணிந்திருக்கிற ஸ்திரீ பனிரெண்டு கோத்திரங்கள் கொண்ட யாக்கோபின் வம்சமாகிய இஸ்ரவேல் தேசம்தான் அந்த ஸ்திரீ.
இந்த இஸ்ரவேல் தான் கர்ப்ப வேதனைப்பட்டு இயேசுவை பெற்றெடுத்தது. இயேசு இஸ்ரவேலின் யூதா வம்சத்திலிருந்து வந்தவர். மேலும் சூரியன் சந்திரன் என்பது நீதியின் சூரியனாகிய இயேசுவையும், சந்திரன் என்பது சங்கீதம் எழுபத்தி ரெண்டு ரெண்டு மூன்று வசனத்தின்படி அவர் அருளும் சமாதானத்தையும் குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவே இஸ்ரவேலருக்கு நீதியின் சூரியனாகவும் சமாதானக்காரராகவும் இருக்கிறார் என்பதையும் இது குறிக்கிறது. மூன்றாவதாக அவள் பெற்ற ஆண் பிள்ளை யார் என்றால் அந்த ஆண் பிள்ளை இயேசுதான். வெளிப்படுத்துதல் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சகல ஜாதிகளையும் இருப்புக்கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள். அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இருப்புக்கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தை போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்புக்கோல் ஆளுகை செய்யும் பிள்ளையாகிய இயேசுவை இஸ்ரவேல் தேசம் பெற்றெடுத்தது. அவர் அவர் உயிர்த்தெழுந்த பின்பு தேவனுடைய சிங்காசனத்திற்கு வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதாக வசனம் நமக்கு எடுத்துரைக்கிறது. இதன் மூலம் அந்த ஆண் குழந்தை என்பது இயேசு கிறிஸ்துவை தான் குறிக்கும். நான்காவதாக அந்த ஸ்திரீ ஏன் வனாந்தரத்திற்கு ஓடி போனாள் என்று பார்த்தால் வெளிப்படுத்துதல் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்திலுள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது என்று நாம் வாசிக்கிறோம். வலுசர்ப்பத்திற்கும் மிகாவேல் தூதனுக்கும் இடையே நடந்த யுத்தத்தில் வலுசர்ப்பமானது பூமிக்கு தள்ளப்பட்டது. தான் பூமிக்கு தள்ளப்பட்டதை அறிந்ததும் இயேசுவினால் தானே இந்த உலகம் ரட்சிக்கப்பட்டது. இஸ் இயேசுவை பெற்றெடுத்த இஸ்ரவேலை அந்த வலுசர்ப்பமானது துன்பப்படுத்த தொடங்கும். இஸ்ரவேல் பாம்பின் முகத்திற்கிருந்து விலகி ஒரு காலம் என்பது ஒரு வருஷம், காலங்களும் என்பது இரண்டு வருஷம், அரை காலம் என்பது ஆறு மாதம், ஆக மூன்றரை வருடங்கள் வனாந்தரத்திற்கு ஓடி போவார்கள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. அங்கே தேவன் அவர்களை போஷித்து அவருடைய செட்டையின் நிழலிலே அவர்களை காப்பாற்றுவார் என்றும் சொல்லப்படுகிறது. பனி பதினைந்தாம் வசனத்தில் அப்பொழுது அந்த ஸ்திரீயை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது என்று நாம் வாசிக்கிறோம். இதில் வெள்ளம் என்று சொல்லப்படுவது தண்ணீர் அல்ல, இஸ்ரவேலுக்கு எதிராக சாத்தானால் அனுப்பப்படும் மனிதர்கள். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் என்று பாடல் நம் தெரிந்திருக்கிறதல்லவா? வனாந்தரத்தில் உள்ள இஸ்ரவேலை அழிப்பதற்காக பிசாசானவன் அனுப்புவான். பதினாறாம் வசனத்தில் பூமியானது இஸ்ரவேலுக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலுசர்ப்பம் தன் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தில் இஸ்ரவேலுக்கு எதிராக சென்ற மனிதர்களை பூமி தனது வாயை திறந்து விழுங்கும்படி தேவன் உதவி செய்வார்.
அவர்களை தமது செட்டைகளின் நிழலில் மூடினதால் பிசாசு அவர்களை தேடியும் காணாதிருப்பான். அதற்கடுத்ததாக பதினேழாம் வசனத்தில் ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவன் கற்பனைகளை பின்பற்றுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சியை உடையவர்களுமாகிய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று என்று நாம் வாசிக்கிறோம். இந்த அவன் வனாந்தரத்துக்கு தேடி போன இஸ்ரவேலர்களை அவன் காணாதிருந்ததால் அவர்களோடு அந்த ஸ்திரீயின் மற்ற சந்ததியாளரிடத்தில் யுத்தம் பண்ண போயிற்று என்று வாசிக்கிறோம். அப்போ வனாந்தரத்திற்கு ஓடி போன அந்த இஸ்ரவேலர்கள் யார் என்றால் தேவனால் முத்திரை போடப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர் தான் அந்த வனாந்தரத்திற்கு ஓடி போய் கழுகின் செட்டைகளால் பாதுகாக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள். இதன் மூலம் ஸ்திரீ என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் அதிசீக்கிரமாய் வரப்போகிறார். தம்முடையவர்களை அழைக்க ஆயத்தமாவோம், பலரையும் ஆயத்தப்படுத்துவோம். காலம் சமீபத்திருக்கிறது. ஆமென்.